வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையன். ஆம், ஒரு சில நாட்களாக என்று கூறுவதை விட ஒரு சில வாரங்களாக இலங்கையிலே அனுரா அரசு மற்றும் தமிழரசு கட்சி மற்றும் அர்ச்சுனா கட்சி என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, தேர்தலுக்கு முன்பாகவும் பின்பாகவும். ஆனால் இப்பொழுது ஒரு சில சர்ச்சைகளோடு இணைத்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி சிறிதரனை பற்றியும் மற்றும் என்பிபி கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரை பற்றியும் அத்தோடு கூட சந்திரசேகர் அவர்களை பற்றியும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தோடு கூட அர்ச்சுனாவும் அதற்குள் இணைக்கப்பட்டிருக்கிறார். சரி, விடயத்துக்கு வருவோம். அதாவது இந்த பிரச்சனைகள், இந்த பரவலான இந்த செய்தி தொடர்ந்தும் பேசப்படுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. காரணம், யாழ்ப்பாணத்திலே ஓரளவிற்கு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது மெல்ல மெல்ல அனுராவினுடைய ஆதிக்கம் அல்லது அனுராவினுடைய கட்சி பிரமுகர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், சந்திரசேகர்கள் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் மீது வடக்கு கிழக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகளிலிருந்து மக்கள் வரை சற்று ஓரங்கட்டுவதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பது சூழ்நிலை, அதாவது நடந்து கொண்டிருக்கின்ற படை விடயங்கள். இந்த கட்சியின் வெற்றியின் பிற்பாடு, அது பாராளுமன்ற தேர்தலின் பிற்பாடு தையிட்டி பிரச்சனை அவர்களுக்கு அவர்களை மூழ்கடிக்க வைத்தது. அதன் பிற்பாடு பல வகையாக அவர்களை சீண்டி, அர்ச்சுனாவாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், அல்லது சுமந்திரனாக இருக்கட்டும், இப்படியானவர்கள் சீண்டியதால் அவர்கள் தங்களுடைய வாயை சும்மா வைத்திருக்காமல் அவர்கள் அறிக்கைகளையும் பேட்டிகளையும் கொடுத்து தங்களை தாங்களே புண்ணாக்கி கொண்டு காயப்படுத்தி கொண்ட காலங்களும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணத்தினாலும் கூட மக்களிடையே அவர்களுடைய எவ்வளவு தூரம் கோபப்படுவார்கள், எவ்வளவு தூரம் அவர்களுடைய கரெக்டர், அதாவது அவருடைய தகமை, அவர்களுடைய கல்வி அறிவு, அப்படி பல விடயங்களை ரஜீவன் அவர்களுடைய ஒரு சில செவிகள் ஊடாகவும், ஒரு சில நேர்காணல் ஊடாகவும், சில வீடியோ, அதாவது சில சில யூடியூப் சேனல்களுக்கு கொடுத்த பேட்டிகள் ஊடாகவும், மற்றும் இளங்குமரன் அவர்களுடைய அணுகுமுறைகள், அவருடைய அறிவு, அவருடைய யதார்த்தமான பேச்சு, மற்றும் அவர் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வருகின்ற பொழுது ரஜீவனாக இருக்கட்டும், இளங்குமரனாக இருக்கட்டும், கீழே இறங்கி மக்களோடு தொண்டு செய்வது போன்ற நடித்த நடிப்பு, இப்படி பல விடயங்களை கூறிக்கொண்டே போகலாம். அதன் காரணத்தினால் சற்று ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஓரங்கட்டப்பட்டிருக்கின்ற விடயத்தால் பாதிக்கப்படுவதை என்பிபி அரசும் அனுரா அவர்களும் என்பது நாங்கள் முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டிசிசி ஒன்று கூடலில் கூட அர்ச்சுனா அவர்களுடைய கேள்விக்கு திணறடித்ததாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அர்ச்சுனாவும் விதண்டாவாதமாக தேவையான கேள்வியையும் தேவையற்ற கேள்விகளையும் தொடுத்து அதிக பிரசங்கத்தனமாக அவர்களை ஒரு துடுப்பில்லாத ஓடத்தை கடலிலே புதைப்பது போன்ற ஒரு சில செயற்பாடுகளை செய்ததாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட பாராளுமன்றத்திலே காணி விடுவிப்பு பிரச்சனை, அந்த காணி விடுவிப்பில் அந்த வர்த்தமானி அறிக்கை, அந்த வர்த்தமானி பிரசுரிக்க அங்கே பிரசுரிக்கப்பட்ட அந்த காணி அபகரிப்பு விடயங்களிலும் கூட என்பிபி அரசை ஊரகம் கட்டுகின்ற அளவுக்கு, என்பிபி அரசை சாடுகின்ற அளவுக்கு ஸ்ரீதரன், சாணக்கியன் மற்றும் அர்ச்சுனா மற்றும் ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய எம்பி ஒருவர், அத்தோடு கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இப்படி பலர் அவர்களை சாடி திணறடிக்க வைத்தார்கள். அது மக்களின் பக்கத்திலே அவர்களுக்கு யார் எதனை ஆதரித்து பேசினார்களோ அவர்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. இப்படி பல விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம், கூறிக்கொண்டே போகலாம். தொடர்ந்து முதலமைச்சர் தேர்தல் வரப்போகின்றது என்ற ஒரு சாயத்தோடு மற்ற கட்சிகளும் தங்களை முன்னிறுத்துவதற்காகவும் எங்கே தவறுகள் இருக்கிறது என்று பார்த்து அவர்களை சாடுகின்ற போக்கையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலே முதன்மைத்துவமாக மும்முரமாக அர்ச்சுனா அவர்கள் எப்படியாவது முதலமைச்சர் கதிரை பிடிக்க வேண்டும் என்பதற்காக என்பிபி அரசை தாக்கியும் மற்றும் என்பிபி அரசுக்கு எதிராக இருக்கின்ற தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், முன்னணி கட்சி கஜேந்திரகுமார் கட்சியாக இருக்கட்டும், அனைவரோடும் இணைந்து தமிழ் கூட்டமைப்பாக இணைந்து அவர்கள் செயலாற்றப் போவதாகவும் கூறப்படுகிறது. அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய நோக்கம் என்பிபி கட்சியை எப்படியாவது யாழ்ப்பாணத்திலிருந்து தம் அதாவது வடக்கு கிழக்கிலிருந்து துரத்தி விட வேண்டும் என்ற ஒரு ஏற்பாட்டோடும் மும்முரமாக சேர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் நாங்கள் என்பிபி கட்சி என்று பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்து மக்கள் வாக்களித்தது ரஜீவனுக்காகவோ இளங்குமரனுக்காகவோ அல்லது அடுத்ததாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்காகவோ அல்ல, சந்திரசேகருக்காகவோ அல்ல. ஆனால் அவர்கள் ஒரு நம்பிக்கை என்பிபி கட்சியிலும் அத்தோடு கூட அனுரா அவர்களும் மீதும் ஒரு நம்பிக்கை வைத்ததன் காரணத்தினால்தான் அவர்கள் வாக்களித்து வெல்ல வைத்தார்கள். ஒரு முறை பரீட்சித்து பார்க்கலாம், ஒரு ஐந்து வருடம் அவர்களையும் அரியாசனத்தில் இருத்தி அவர்கள் மூலமாக தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்கின்றது என்று பார்க்கலாம் என்று ஒரு பரீட்சார்த்தமாகத்தான் அவர்கள் இவர்களை வெல்ல வைத்தார்கள். உண்மையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல விடயங்கள் மற்ற கட்சிகள், மற்ற அரசியல்வாதிகள், சிங்கள அரசியல்வாதிகள் செய்ததை விட இவர்கள் அதிகமாக செய்திருக்கிறார். காணி விடுவிப்பாக இருக்கட்டும், வீதிகள் விடுவிப்பாக இருக்கட்டும், பல மற்ற மொழிகள் இனங்களுக்கிடையே துவேஷத்தை ஏற்படுத்துகின்ற மத தலைவர்கள், அதாவது பிக்குமார்களாக இருக்கட்டும், இவர்களை தூக்கி உள்ளே போட்டது, அவர்களுக்கு தண்டனை ஏற்படுத்தியது மற்றும் பல ஊழல் செய்த பல ஊழல்வாதிகளை வருடக்கணக்காக இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வருடங்களுக்கு உள்ளே தள்ளியது, ராஜபக்ச குடும்பத்திலே உள்ள அங்கத்தவர்களை அழைத்து விசாரித்தது. இதை எந்த கட்சியும் செய்யாத அளவிற்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள். என்பிபி கட்சி செய்திருக்கிறது, அனுரா கட்சி செய்திருக்கிறது என்று நாங்கள் நிச்சயமாக அவர்கள் மீது சற்று நம்பிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இருக்கின்றோம். என்பிபி கட்சி ஒட்டுமொத்தமாக யாழ், அதாவது வடக்கு கிழக்கிலே அடித்து துரத்தப்படுவார்கள் அல்லது அவர்களுடைய ஆதிக்கத்தை மங்க, அதாவது மழுங்கடிக்கின்ற திறனை அனைத்து தமிழ் கட்சிகளும் தனித்தனியாக இயங்காமல் சேர்ந்து நின்று அடிக்கின்ற அளவை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு எதை கூறுவதென்று தெரியவில்லை. அதாவது தமிழ் கட்சிகளிடையே இல்லா, அதாவது ஒற்றுமை இல்லாத்தன்மை தான் இவர்கள் இவ்வளவு தூரம் என்பிபி கட்சிக்கு விட்டு கொடுக்க வேண்டி வந்தது. அதாவது அந்த மூன்று பாராளுமன்ற தேர்தலிலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வெல்ல வைத்தது இவர்களான் தமிழ் கட்சிகளுடைய அந்த தமிழ் அரசியல்வாதிகள்தான் அவர்களை வெல்ல வைத்திருக்கிறார்கள். மக்கள் அவர்கள் மீது அதிருப்தி அடைந்ததன் காரணத்தினால் தான் அவர்களை வெல்ல வைத்திருக்கிறார்கள். அதே வேளையிலே இவர்கள் அனைவரும் இப்பொழுது ஒன்று சேர்கின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பார்க்கின்ற இழிவாகத்தான் இருக்கிறது. காரணம், இவர்களுடைய ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்ததும் இந்த என்பிபி கட்சி என்று கூறப்படுகிறது. அதே வேளையிலே இவர்கள் அனைவரும் இணைந்துதான் இவர்களை துரத்த வேண்டுமாக இருந்தால் இவர்கள் மக்களிடையே அதாவது மக்களிடையே இவர்கள் வெறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இவர்கள் ஒன்றாக நின்று அவர்கள் ஒரு தனிமையாக நிற்பவர்களை அடித்து துரத்துவதற்கு ஒன்றாக நிற்கிறார்கள். இவர்களுடைய பலவீனத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மக்கள் தமிழ் கட்சி அல்லது தமிழ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் கட்சிகளுக்கும் அதாவது தமிழரசு கட்சிக்கு கூட அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள், சற்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். தொடர்ந்தும் இவர்கள் ஒற்றுமையாக அமோக வெற்றியை பெறுவார்களாக இருந்தால் நிச்சயமாக என்பிபி கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற வாக்களித்த மக்களும் நிச்சயமாக இந்த முதலமைச்சர் தேர்தலிலே தமிழ் தரப்பை ஆதரிப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதற்கு உறுதுணையாக என்பிபி கட்சியில் இருக்கின்ற யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அல்லது அந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அல்லது அமைச்சராக இருக்கட்டும், இவர்களுடைய அதிருப்தியும் அவர்களுடைய அணுகுமுறையும் அவர்கள் நடந்து கொண்ட விடயம், அதாவது அவர்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு நடந்து கொண்ட விடயத்தையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதை பார்த்துத்தான் மக்கள் மீண்டும் ரிவர்ஸ் அடித்து பின்வாங்கி தமிழ் தரப்புக்கு உதவி புரிவதாகவும், அதாவது தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்காக நிச்சயமாக அந்த என்பிபி கட்சிக்கு ஆதரவளித்தவர்கள் கூட பின்வாங்குவது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இணையதளங்களிலே அல்லது முகநூல்களை பார்க்கின்ற பொழுது சில என்பிபி கட்சிக்கு ஆதரவளித்த பிரமுகர்கள் கூட கட்சியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேட்பாளராக நின்றவர்களோட என்பிபி கட்சியை விட்டு விலகுகின்ற அந்த சோகமான அந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four YouTube சேனலோடு இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் மற்றும் எங்களுடைய முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். மீண்டும் இணைந்து உங்களுக்கு இப்படியான செய்திகளை தந்து கொண்டிருப்போம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.